என்னடி கொன கொனன்னு பேசுற? ஆஸ்பத்திரி போய் ஊசி ஊசியா போடுறி, வைரஸ் ஃபீவர் பரவிட்டு இருக்கான்.
என்ன மூஞ்சி ஒரு மாதிரி ஊறல் போட்ட ஊறுகாய் மாதிரி வச்சிருக்க?
என் ஃப்ரெண்டு பவித்ரா இருக்கால்லடா கருவா, அவளுக்கு ஃபீவரா.
பவித்ராவா? அப்படி உனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா? சரி போன கூட, எனக்கு தெரிஞ்ச மெடிசனை சொல்றேன்.
நீ என்ன மருந்து சொல்ல போற?
நாங்களா போய் திருமனுக்கே போதிலவே மருந்து சொல்லி கொடுத்துவீங்கடி. அறிவ புரி போனேன். ஏம்மா நீங்க தான் பவித்ராவா? அம்மா இங்கே இருங்க, ஒரு கரண்டி எடுத்துக்கங்க, விக்ஸ் அள்ளி கொஞ்சம் உள்ள போட்டுங்க, இல்லை வெது வெதுன்னு அடுப்புல காய வச்சு சுட சுட இறக்கி அப்படியே உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு கப்புன்னு பொத்தி பொத்திங்கன்னு வச்சுங்களேன், காலைல குப்புன்னு காய்ச்ச விட்டுரும். அப்படி காய்ச்ச விடலைன்னா காலங்காத்தால ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க, சரியா?
நான் தாய் கிழவி தாய்ப்ப ஒரு நடமாடும் மருந்து கடை இருப்பார் போலயே.
ஒரு சொல்ல போன கூடமே. ஏய் நேத்தே உன்ட்ட சொன்னேன்லடி, குற்ற மலையில வெளியே போவேனா சளி பிடிக்கும்னா கேக்குறியா? இதுல எனக்கு பர்த்டே இன்னைக்கே நீ வெளியே கூட்டிட்டு போகணும்னு மென்டல் டார்ச்சர் வேற பண்ணிக்கிட்டு இருக்க. இதுல உங்க பொண்டாட்டி மேலதான் உங்களுக்கு பாசம் இருக்கு, என் மேல உங்களுக்கு பாசம் மேலன்னு பகட்டு பேச்சு வேற. கொழுப்புடி உனக்கெல்லாம். பொன்னாண்டி நேத்தே கேட்க மாட்டேன்ட்டாவ.
இந்தா தாய் கிழவி.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு. இவர.